உலமா ஒரு அமைப்பு இருக்கு, உலமாக்களுக்கு என்று ஒரு அமைப்பு இருக்கு. உங்களுக்கு எல்லாம் அசோசியேஷன், டாக்டர் அசோசியேஷன், இன்ஜினியர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி இவங்களுக்கு ஒண்ணு இருக்கு. ஒரு பெரிய கூட்டம் அதுக்கு பின்னாடி இருக்கு. அப்ப இவர்கள் என்ன செய்யணும்? சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை சொல்லணுமா இல்லையா? இந்த ஷிர்க் என்பது, இந்த மௌலுது என்பது அதுல ஷிர்கான வார்த்தைகள் கலந்திருக்கிறது, அது மார்க்கத்துல இல்லாதது, அது ஒரு பிதாத்து, அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல ஓதப்படல. அபூபக்கர் சித்திக், உமர், உஸ்மான், அலி, தாபியன்கள், சஹாபாக்கள், இமாம்கள் யாருடைய காலத்திலும் இல்லாத ஒரு அனாச்சாரங்களை இன்னைக்கு கொடிபிடித்து ரசூலுல்லாஹ்க்கு நாங்க மௌலுது ஓதுறோம், ரபியுல் அவ்வல் மாசத்துல ரசூலுல்லாஹ்வை கொண்டாடுறோம், அந்த பக்தி எங்களுடைய உள்ளத்துல இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு ஆதாரத்தை காட்ட முடியும். அப்ப எவ்வளவு பெரிய அனாச்சாரங்கள் அங்க நடக்குது. அந்த மதத்துல இந்த மாதிரியான சடங்குகள், கூத்துகள், கும்மாளம் ஏதாவது ஒரு பேர்ல நடக்கு. இதை காப்பி அடிச்சுட்டு இன்னைக்கு பள்ளிவாசல் இல்ல, வண்ணல் மசாஜதில் இல்ல பலா ததுஉ அல்லாஹி அஹதா, பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுக்கே சொந்தம், அங்க வந்து நீ எவனையும் கூடக்கூடாது என்று மார்க்கம் சொல்லுது. நிறைய மெஹ்ராப்ல எழுதி போடுவாங்க, குவைத்துல பாருங்க, பள்ளிவாசலுக்கு முன்னாடியே எழுதி வச்சிருக்கிறாங்க அந்த வ-, வசனத்தை. அப்ப அல்லாஹ்வுக்கு சொந்தமான அந்த பள்ளிவாசலில மொய்தீன் நாட்டவரை அழைப்பதோ அல்லாஹ்வுடைய தூதரை அழைப்பதோ யாரை அழைச்சாலும் அது ஷிர்க்கு தான். நடக்குதா இல்லையா? அப்ப இதை ஏன் தடுக்க மாட்டாங்க? சாப்பாடு போயிடும், பன்னெண்டு நாள் நல்ல விசேஷமா கிடைக்க சாப்பாடு போயிரும், வருமானம் போயிரும், நமக்கு முத்திரை குத்திருவாங்க இங்கிற காரணத்தினால் இன்னைக்கு இந்த அவலங்களை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், சமூகத்திற்கு சத்தியத்தை சொல்லக்கூடிய, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உள்ளது உள்ளதுபடி சொல்லக்கூடிய உலமாக்கள் இன்னைக்கு பின்தங்கி நிற்கிறாங்கன்னா இவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காமிக்கிறான். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்லாஹு மினல் கிதாபி வ யஷ்தரூன பிஹி தமனன் கலீலா உலாயிக மா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம் இல்லா அன்னார். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வேதத்தில் எது இறக்கப்பட்டதோ அந்த இறக்கியதை எவர்கள் மறுக்கிறார்களோ, மறைக்கிறார்களோ, அவர்கள் அற்ப விலைக்கு இதை விற்கிறார்களோ, அவர்கள் தங்களுடைய வயிறுகளில் நரகத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் மறுமை நாளில் இவர்களிடத்தில் பேச மாட்டான், இவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், இவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு அப்படின்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான். யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. அப்ப மார்க்கத்துல எதை உள்ளதை உள்ளபடி சொல்லணும். உள்ளதை உள்ளபடி சொல்லாமல் அதை மறைத்து மக்கள்லாம் செய்யறாங்க, எங்க தாத்தா காலத்துல இருந்து செய்யறாங்க, எங்க ஊர் வழக்கம், அதுக்காக நாங்க என்ன செய்யறோம், பூவை போடுறோம், மாலையை போடுறோம், அண்டா அண்டாவா சட்டியை சோறாக்கி என்ன செய்யறோம், கொடுக்கிறோம் என்று சொன்னால் இது வந்து ஒரு அபத்தம், மார்க்கத்துல இல்லாத ஒரு அபத்தம். அப்ப இதை வந்து இன்னைக்கு இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இதை மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கலாம். அப்ப சொல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், மறைக்கிறார்கள், சத்தியத்தை மறைக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கும் நரகத்தினுடைய தண்டனை என்று அல்லாஹ் எச்சரிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அடுத்த அன்புக்குரிய சகோதரர்களே, நரகத்தினுடைய விறகுகள் யார் என்று சொன்னால் வட்டிக்கு